பாருங்க, ஓரளவுக்கு இருக்கு. நீங்க வேணா பாருங்க, முன்னாடி இருந்ததுக்கு. ஆனா முன்னாடி பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்டே எடுக்கும்போது பாத்தீங்கன்னா வயிறு வந்து ஃபுல்லா பெருசா இருந்தது. இப்போ கொஞ்சம் கம்மியான மாதிரி தெரியுது. வெயிட் செக் பண்ண போறோம். Oh my God, 66. First ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா இப்போ 2 kg வந்து நான் வந்து லெஸ் பண்ணியிருக்காங்க. ஆமா, 2 kg வந்து குறைச்சிருக்கேன். நம்ப முடியல. ஆனால் வந்து நீங்க உங்களால. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன நாள்னா லாஸ்ட் டேங்க. ஆறாவது நாள் நம்ம ஸ்டார்ட் பண்ணல. ஏன்னா ஆறாவது நாள் நான் வந்து வெயிட் செக் பண்ணி காட்ட போறாங்க. இன்னைக்கு ஃபுல்லாக ஒர்க் அவுட் எதுவும் கிடையாது. ஏன்னா வந்து நீங்க வந்து வெயிட் செக் பண்ணிட்டு நான் எப்படி வந்து weightloss பண்ணுனேன்னு தெரியல, weightloss பண்ணியிருப்பேனான்னு தெரியல. கண்டிப்பா பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா முன்னாடி இருந்து பார்த்தீங்கன்னா வயிறு வந்து ரொம்ப பெருசா இருந்தது. இப்ப பாருங்க, ஓரளவுக்கு இருக்கு. நீங்க வேணா பாருங்க, முன்னாடி இருந்ததுக்கு. ஆனா முன்னாடி பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்டே எடுக்கும்போது பாத்தீங்கன்னா வயிறு வந்து ஃபுல்லா பெருசா இருந்தது. இப்போ கொஞ்சம் கம்மியான மாதிரி தெரியுது. இங்க பாருங்க, இப்போ வந்து நம்ம வெயிட் செக் பண்ண போறோம். ஓகே, இங்க பாருங்க, வெயிட் செக் பண்ண போறோம். செஞ்சு வா, பக்கத்துல வாங்க. ஓகே, இங்க பாருங்க. Oh my God, 66. Okay, இப்படி இரு, இப்படி இரு, இங்க இரு. 2 கிலோ குறைச்சிருக்காங்க. அப்படி எடு. பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இயர் ஆரம்பிச்சேன். ஃபர்ஸ்ட் இயர் ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா இப்போ 2 kg வந்து நான் வந்து லெஸ் பண்ணியிருக்காங்க. ஆமா, 2 kg வந்து குறைச்சிருக்கேன். நம்ப முடியல. ஆனால் வந்து நீங்க உங்களாலே முடியும். இந்த weightloss நான் எப்படி பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. நீங்களும் வந்து அதே மாதிரி நீங்க ட்ரை பண்ணலாம். எப்படின்னா காலையில வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரிக்கி பிஸ்கெட்டு அப்படிலாம் சாப்பிடுவீங்க. நானும் சாப்பிட்ருக்கேன். ஆனால் வந்து கம்மியாக எடுத்துக்கோங்க. இந்த பிஸ்கெட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கம்மியாகவே சாப்பிடுங்க. மேரிகோல்டு பிஸ்கெட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபைபர் இருக்கு. ஆனால் வந்து கொஞ்சம் கேலரிஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நீங்கள் ஒரு பேக்கெட் சாப்பிட்றதுக்கு பதிலாக ஒரு 2 பிஸ்கெட் சாப்பிடுங்க. மில்க்கு கொஞ்சம் கட் பண்ணிடுங்க. மில்க் வந்து குடிக்கலாம், அது புரோட்டீன் இருக்கு. நான் என்ன பண்ண மாதிரி மில்க் கட் பண்ணிட்டேன். பிளாக் காஃபி வித் சுகருங்க, அது மட்டும் எடுத்துக்கிட்டேன். லஞ்ச் பார்த்தீங்கன்னா ரைஸு வித் வெஜிடபிள்ஸ் நிறைய எடுத்துக்கோங்க. வெஜிடபிள்ஸ் வித் கொஞ்சோண்டு வந்து எக்கு, அப்புறம் கொஞ்சம் சிக்கனு, அந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். நீங்கள் டின்னர் பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணிக்குள்ளே சாப்பிட்டு நீங்கள் முடிச்சிடுங்க. டின்னர் தான் மெயினாக நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து 8 மணிக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சாதான் உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து ஃபேட் லாஸுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். நீங்கள் வந்து அன்நைட்டில் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஃபேட் லாஸ் கண்டிப்பாக நடக்காது. வெயிட் வந்து மெயின்டைன் தான் ஆகும் நீங்கள். ஆமாங்க, மெயினாக வந்து நான் என்னென்ன சாப்பிட்றேன் வந்து ஃபுட்டை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். மெயினாக வந்து நான் என்னென்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ரன்னிங் பண்ணுவேன், அப்படின்னா வாக்கிங்கு, ஒன்று வந்து வெயிட் ட்ரைனிங். இந்த மூணு தான் வந்து நான் வந்து வெயிட் லாஸ்க்கு வந்து இன்க்ளூட்ல வந்து நான் வந்து எடுத்து சேர்த்திக்கிறது. ஆமாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல் டயட்டு. டயட் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8 டம்ளர் நீங்கள் தண்ணி குடிக்கணும். 8 டம்ளர் தண்ணி குடிங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரைஸ் வந்து ஒரு நேரம் மட்டும் எடுத்துக்கோங்க. நீங்கள் ரைஸ் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப அடிக்டாக இருந்தால் ரைஸ் கொஞ்சோண்டு பார்த்தீங்கன்னா மதியானம் கொஞ்சம் நிறைய எடுத்துட்டு நைட்டு வந்து சப்பாத்தி கேலரிஸ் அதிகம், சப்பாத்தி ஒரு சப்பாத்தி எடுத்துக்கலாம். இல்லை வந்து இந்த ராகில செஞ்ச பயிர் வகையை நீங்கள் எடுத்துக்கலாம். நைட் ஈவினிங் ஒரு 8 மணிக்குள்ள நீங்கள் சாப்பிட்டுக்கலாங்க. இப்படிதான் weightloss பண்ணேன். கண்டிப்பாக உங்களாலையும் முடியும். நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா இன்னொரு சேலஞ்ச் நான் போட போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா மிஸ்ஸஸோட சேலஞ்ச். என்னன்னு பார்த்தீங்கன்னா யோகா. அவங்க யோகா பண்ணுவாங்க, நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அது ஃபிளெக்சிபிள் ஆகும் உங்களுக்கு. கண்டிப்பாக வந்து 2 kg வந்து 1 வீக்ல வந்து 2 kg நான் வந்து லாஸ் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நம்ப முடியல, உங்களாலையும் முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக நீங்களும் அச்சீவ் பண்ணுவீங்க ஃபேட் லாஸ்க்கு. ஓகே, நம்ம சேனலுக்கு எதாவது புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye. Okay, நீங்க weightloss பண்ற மாதிரி இருந்தீங்கன்னா என்னென்ன ஃபுட்டு எடுக்கணும், என்னென்ன ஃபுட்டு எடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்றேன் பாருங்க. நீங்க காலையில எழுந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா பிளாக் காஃபி குடிக்கலாங்க. மில்க்கும் குடிக்கலாம். ஆனால் மில்க்ல வந்து கொஞ்சம் வந்து ஃபேட் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. எனக்கு கேட்டால் வந்து பிளாக் காஃபி வந்து பெட்டர்னு நினைக்கிறேன். பிளாக் காஃபி இல்லைன்னா வந்துட்டு கிரீன் டீ நீங்கள் அந்த மாதிரி குடிக்கலாம். அப்புறம் வந்து பிரேக்ஃபாஸ்ட் நீங்கள் என்ன சாப்பிடலாம்னு பார்த்தீங்கன்னா 2 இட்லி இல்லைன்னா வந்து சப்பாத்தி எடுக்கலாம் நீங்கள். அப்புறம் வந்து குக்கும்பர் சேலட்டு, அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா தோசை வித்தவுட் ஆயில், எல்லாமே வித்தவுட் ஆயிலோட எடுத்துக்கோங்க. நல்ல வித உடம்புக்கு ரொம்பவே நல்லது. லஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரைஸு, வெஜிடபிள்ஸ் நிறைய சாப்பிடுங்க. வெஜிடபிள்ல வந்து நிறைய ஃபைபர் நிறைய இருக்கு. அதில் வந்து ஃபேட் லாஸ் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். அப்புறம் வந்து எக்கு, நீங்கள் வந்து என்னதான் நீங்கள் ஃபைபர் நீங்கள் காய்கறி நீங்கள் சாப்பிட்டாலும் உங்கள் உடம்புல வந்து புரோட்டீன் இன்டேக் வந்து கொஞ்சம் அதிகப்படுத்துங்க. ஏன்னா புரோட்டீன் இருந்தால் தான் நீங்கள் வந்து வெயிட்ஸ் குறைகளா வந்து கொஞ்சம் வந்து உங்களுக்கு வந்து பவர், உங்களுக்கு வந்து மசில் க்ரோத்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தயிர், நீங்கள் தயிர் நீங்கள் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் லஞ்சு தயிர், ரசம் அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வந்து ஜங்க் ஃபுட் தயவு செய்து எடுக்காதீங்க. ஜங்க் ஃபுட்டு, இந்த ஸ்நாக்ஸு, இந்த பார்த்தீங்கன்னா இந்த நொறுக்கு தீனி குழந்தைங்களுக்குலாம் வந்து கொடுக்கவே கொடுக்காதீங்க. நீங்களும் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. நீங்கள் என்னதான் ஈவினிங் வந்து நீங்கள் வந்து ஸ்நாக்ஸ் எந்த மாதிரி சாப்பிட்றீங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த பயிறு வகை, இந்த பிளாக் சன்னா, ஒயிட் சன்னா, அப்புறம் வந்து இந்த ஸ்வீட் கார்னு, நிறையா வந்து பயிறு வகை நிறைய இருக்குது. அதில் நீங்கள் வந்து லைட்டாக வந்து தாளிச்சு இல்லை வந்து பாயில் பண்ணி கூட நீங்கள் வந்து நீங்கள் சாப்பிடலாம். நீங்கள் அதில் ப்ரோட்டீன் இருக்குது, நிறைய வந்து நியூட்ரிஷன் நிறைய இருக்குது. நீங்கள் அது கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் டின்னர் பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணிக்குள்ளே நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிடுங்க. ஆமாம், அது கம்பல்சரி பண்ணி சாப்பிடுங்க. டின்னர் வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாகவே சாப்பிடுங்க, அதிகமாக சாப்பிடாதீங்க. ஏன்னா நீங்கள் அதிகமாக சாப்பிட்றதுனால என்ன ஆகும்னா, ஃபுல்லாக சாப்பிட்டு நீங்கள் படுத்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த தூக்கத்தில் தான் உங்களுக்கு வந்து ஃபேட் லாஸ் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா நீங்கள் ஃபுல்லாக சாப்பிட்டு நீங்கள் படுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபேட் லாஸ் ஆகாது. உங்களுக்கு செரிமானம் இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டைஜஷன் ப்ராப்ளம் வந்து நடக்காதுங்க. நீங்கள் கம்மியாகவே சாப்பிடுங்க, கண்டிப்பாக வந்து ரிசல்ட் கிடைக்குங்க எல்லாமே. அப்புறம் ஒர்க் அவுட்டு, மெயினாக ஒர்க் அவுட் நல்லா ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா வந்து உங்களால் ஜிம்முக்கு போக முடியல, நீங்கள் வீட்லேயே வந்து நீங்கள் வந்து ட்ரெயின் பண்ணலாம், வீட்டில் ஒர்க் அவுட் பண்ணலாம், இல்லை வந்து வெளியே ஜாகிங் பண்ணலாம், வாக்கிங் பண்ணலாம். இதுவே வந்து உங்களுக்கு வந்து ஃபேட் லாஸ் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுங்க. ஆமாங்க, நான் சொல்கிற ஃபுட்டு அந்த ஐடியாலாம் நீங்கள் கேட்டு நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணுங்க, கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். 1 வீக்கில் நான் 2 kg எப்படி நான் லாஸ் பண்ணணும்னா கண்டிப்பாக நீங்கள் லாஸ் பண்ணுவீங்க. ஆமாங்க, ஓகே, பாய்ங்க. இது ட்ரை பண்ணி பாருங்க. பாய்.